One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Delhi, Mister Shekar Iyer அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், வணக்கம்.
என்டிஏ அலையன்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா நீங்க வந்து ஏற்கனவே சொல்லிட்டீங்க, vijay வந்து நிச்சயமா ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸாக தான் இருக்கிறார், கொஸ்டினபிளே கிடையாது. இப்போ என்டிஏ அலையன்ஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா என்டிஏ அலையன்ஸ் தேர்ட் பொசிஷனுக்கு போயிட்டு தள்ளப்படும், first is between tvk and dmk அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அது செகண்ட் பொசிஷன் போகுமா தேர்ட் பொசிஷன் போகுமாங்கிறது இப்போ சொல்ல முடியாது.
சரி.
ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, இவங்க சீக்கிரமாக இந்த அலையன்ஸ் பண்ணிடுறது, பாஜக அதிமுக அலையன்ஸ் பண்ணுது, அலையன்ஸ் பண்ண பிறகு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தது, இதெல்லாம் பாருங்க இந்த பக்கம் நல்லா சூடு பிடிச்சிருக்கு.
ம் ம் ஓகே.
இதுக்குள்ள உள்ள பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, பாஜகக்குள்ளே உள்ள பிரச்சனை. இப்ப பாருங்க, அண்ணாமலை சொல்லிட்டாரு, எங்க தகப்பனாருக்கு அவருக்கு உடல்நிலையினால நான் ஃபுல் அட்டென்ஷன் கொடுக்கணும், வெறும் 6 தொகுதிகளை பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ நேரம் இருக்காது.
உடம்பு சரியில்லை. ம் ம்
ஒரு இன்டர்பிரிட்டேஷன் என்ன இவ்வளோ பெரிய தலைவர் ஒரு 6 தொகுதி தான் கொடுத்தாங்க,
ஆமா, அது கூட பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு கொஸ்டின், சந்தேகத்தை கலப்புது சார்.
அது ஏன்னா இவ்வளோ பெரிய சீட்டு
இன்னைக்கு நான் அதுதான் செகண்ட் கொஸ்டினா வச்சிருந்தேன். எல்லாருமே நகர்ந்து நகர்ந்து போறாங்களே, ஏன்னா வந்து கிரவுண்டில் ஒரு ரியாலிட்டி இல்லையே சார், கிரவுண்ட்ல ஒரு புஷ் இல்லை, கிரவுண்ட்ல ஒரு சினர்ஜி இல்லை. ஏன்னா நீங்க வந்து டிடிவி தினகரன் வந்து எப்படியெல்லாம் பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து இன்னைக்கு கொயலேஷன்ல வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு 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 ஜெல்லே ஆகாத ஒரு ஒரு என்டிஏ அலையன்ஸா இருக்கே, இது என்ன, இது வந்து வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு பேசப்படுது. நீங்க அப்படி பார்க்கலையா?
இல்லைங்க, வெற்றி வாய்ப்புங்கிறத பற்றி அது அப்புறம் வர விஷயம்.
சரி.
கேம்பெயின் ஃபுல் ஃப்ளெஜ்டாகி கேண்டிடேட் எடுத்தப்புறம் அது என்ன, அப்புறம் அது அப்புறம் அந்த கருத்து கணிப்பு அப்புறம் வரும். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா இந்த அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆ ஆ
பட் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இப்போ eps பாருங்க, அவரை பார்த்தீங்கன்னா is confident.
ம்
அந்த கான்ஃபிடன்ஸ் காரணம் என்ன? மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்குது.
ம்
இப்போ அந்த அதிருப்தியை டேப் பண்ணி ஓட்டர்ஸ் எப்படி நம்ம பக்கம் இழுக்கிறதுங்கிறது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும், அது those are oppose to DMK are doing.
ம்
இப்போ அண்ணாமலை போல தலைவர்களை they are still caught in their own individual issues. அது எல்லா தேர்தல்லையும் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. எனக்கு இதில் என்ன, எனக்கு இதில் என்ன, எனக்கு என்ன கிடைக்க போகிறது, இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது வேற விஷயம், that is their call.
சரி.
But at the same time இன்னைக்கு dmk எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது அதிமுக தான். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் பார்க்கும்பொழுது அது eps தான். அது இந்த நேரத்தில்
ஏன் சார் அது விஜயா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா vijay is ஃபார்மிடபிள்னு நம்ம இது கொஞ்ச நேரம் முன்னாடி தான் பார்த்தோம்.
formidable enough to disrupt DMK.
Okay. ம்
இப்போ இந்த எலெக்ஷன்ல Disruptor
Okay.
ஒரு
Is not more than a disruptorன்ற மாதிரி தான் நீங்க சொல்ல வரீங்க.
இல்லை, இப்போதைக்கு நான் பார்க்கும் பொழுது அவர் ஒன்றும் முழுமையா இப்ப பாருங்க, இதுவரை 3-4 மீட்டிங் பண்ணியிருக்காரு. நேத்திக்கு தன்னை இதுலயே தன் he met all his organising இது அண்ட் புது விதமா பண்றாரு, புது ஸ்டைலில் பண்றாரு.
ம்.
அந்த அந்த பார்ட்டி ஆர்கனைசேஷன்லேருந்து எல்லாரையும் பேச சொன்னாரு. அதெல்லாம் புது விதமா இருக்கு. அண்ட் அவர்கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே புதுசு. எப்படி ஆம் ஆத்மி பார்ட்டியில ஒரு டயத்துல ப்ரொஃபஷனல்ஸ்லாம் வந்தாங்களோ இப்போ அதே மாதிரி அவர் அட்ராக்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ இது how it will convert, ஆம் ஆத்மிக்கு கிடைச்ச வெற்றி விஜய்க்கு கிடைக்குமான்னு ஒரு கொஸ்டின் வரும்.
ம். ஓகே.
பட் ஒன்லி திங் என்னன்னா, you cannot underestimate people இல்லை சார். ஏன்னா people have seen DMK, AIADMK, அவங்க செட்டப் இருக்கு, கெட்டப் இருக்கு, ஆர்கனைசேஷன் இருக்கு அண்ட் ஃபைனான்ஸ் இருக்கு.
ஓகே.
விஜய்கிட்ட ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்டு தான் வேணும்.
பட் மக்கள் வந்து விஜயோட இருக்கிற மாதிரி ஒரு தோரணையை காட்டுறாங்களே சார், அது வந்து உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா வந்து கார்த்திக் சிதம்பரம்லேருந்து எல்லா பெரிய லீடர்ஸும், பிரவீன் சக்கரவர்த்தியே சொல்றாரு, ஸோ அதனால காங்கிரஸ்லேருந்து சொல்றாங்க, எல்லாருமே வந்து சொல்றது இன்னைக்கு vijay ஒரு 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 ஃபோர்ஸ், அந்த ஃபோர்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்படி பார்க்குற பட்சத்தில் அவரும் அதான் சொல்றாரு, TVK versus DMK, there is NDA alliance. அவர் வந்து அதிமுக தலைமையில் அலையன்ஸ்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாரு, என்டிஏ பார் பாஜக அண்ட் பிளஸ் அப்படின்னு தான் சொல்ல, அதிமுகவை கூட அப்படின்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் இந்த கேள்வி உங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்காக கேட்க சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க டாக்டர் கணேஷ், எந்த எதிர்கட்சி தலைவர்களும் பப்ளிக்காக ஒத்துக்க மாட்டாங்க விஜய்க்கு இது இருக்குது.
ம். ஓகே.
ஒன். அதே மாதிரி vijay ஒத்துக்க மாட்டாரு, அதிமுக ஒரு ஃபேக்டர்னு இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா நடுவில் பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து, அதனால you don't acknowledge the elephant in the room வாங்க.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அவங்க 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 ரூம்ல அந்த எலிஃபென்ட் அது இருக்குது.
சரி சரி.
அந்த எலிஃபென்ட் இந்த ரூம் அவங்க அக்னாலேஜ் பப்ளிக்காக பண்ண முடியாது.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் தான் சொல்லணும்.
ஆமா
நம்ம eps எல்லா இடத்துலையும் என்ன சொல்றாரு, திமுக ஆட்சியை ஓரம் கட்டுறதுக்கு ஒரே சக்தி அதிமுக தான்.
ஆமா.
அது எம்ஜிஆர் உடைய இது, ஜெயலலிதாவோட லீகசி, அதை எதிர்க்கக்கூடிய சக்தி அதிமுக தான்.
ம்.
அந்த அதிமுக தலைமை என் தலைமையில தான் இருக்குது. But everybody knows this is a factor. இது முதல் முதல்ல ஆக்டர் vijay ஒரு கட்சி ஆரம்பிக்கிற 2 வருஷம் முன்னாடி யோசிச்ச போது திமுக தலைவர்கள் என்ன நினைச்சாங்க, இது நம்மளை பாதிக்காது, இது ஆப்போசிஷன் ஓட்டில் பிளவு ஏற்படும், நமக்கு it will be easy.
ம்.
So they were talking of 200+ seats.
ஆமா. ம்.
இப்போ அந்த 200 200 எந்த தலைவர்களும் சொல்றது கிடையாது.
ரைட். ம்.
200ங்கிறது இப்போ அவ்வளோ பப்ளிக்காக, ஏன்னா அந்த மோடியோட 400+ மாதிரி ஆகக்கூடாதுன்னு nobody saying.
correct.
But at the same time நமக்கு கிடைக்கிற ரிப்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, இந்த ஆட்சி ரொம்ப நல்ல ஆட்சி, ரொம்ப நல்லா நடந்திருக்கு, இவங்க எவ்வளோ சொன்னாலும் மக்கள் மத்தியில் அவ்வளோ ரொம்ப திருப்தி தெரியல.
ம். ம்.
ஒன்றா இதுவாக சொல்ல போனால் டாக்டர் கணேஷ், இந்த கட்சிகள்ல ஜெயிக்கிற ஃபார்முலா அவங்க பழைய ஃபார்முலா வச்சிருக்காங்க.
Okay.
Calculate what is expenditure per vote. But மக்கள் அதிருப்தி அதிகமாக இருந்துச்சு இருங்க, அது you cannot say. அப்புறம் பாருங்க, particularly what about women voters? மகளிர் ஓட்டு எப்படி போக போகிறது? டாஸ்மால வர பிரச்சனை, குடி பழக்கத்தினால ஒரு ஒரு குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை. இப்போ அது மது விலக்கு வரும்னு சொல்றதுலயே யோசிக்கிறாங்க, எப்படி சொல்வது? இப்போ அது ஏன்னா அதில் அதெல்லாம் கமிட் பண்ண முடியாது இந்த கட்சி. என்ன பண்ண 50,000 கோடி மேலே ரெவென்யூ போடும்.
ஆமாமா. இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து டாஸ்மாக் இல்லைன்னா அவ்வளவுதான் சார், திவால் ஆற மாதிரி தான் இருக்கு. அப்படிதான் வந்து.
ஸோ ஆனால் சில சோஷியல் ப்ராப்ளம்ஸ் இருக்குதுங்க, அது இல்லாமல் இல்லை.
ம்.
அப்புறம் மகளிரோட சேஃப்டி, இப்போ அது ஒரு இஷ்யூவாக வந்துட்டு இருக்கு.
ஆமா.
அப்புறம் doctor Ganesh, first time voters பாருங்க, 18+, அதுதான் விஜயோட பெரிய ஸ்ட்ரென்த்.
ம்.
அது ஒரு காலகட்டத்தில் அது Annamalai was also attracting that 18+.
ம். correct. ம்.
புதுசாக இருக்கு, புது இதில் இருக்குன்னு.
ரைட். சார், தேமுதிக என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க sir? DMDK is still negotiating. அதாவது அவங்க கேட்கறதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு. 20 சீட்டு கேட்குறாங்க, 2 எம்பி கேட்குறாங்க, அதுல வந்து ஒரு எம்ஓஎஸ் வேற கேட்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச்சுக்கள் நிலவுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அவங்க கேட்கறது நியாயமா? 1% கூட அவங்களுக்கு ஓட்டு கிடையாது அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்லைங்க, இந்த இல்லை அவங்களுக்கு தங்களுக்கு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டை போக விட வேண்டாம்னு சொல்லி அதனால they are doing பேரம், அவங்க பார்கெனிங் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதில் பார்கெனிங் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, these parties are can be brought over rather bought over. அதாவது அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா என்ன, எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடு. இப்போ அவங்க பிரேமலதா ரொம்ப கிளியராக சொல்வது, நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, you have to give a double digit figure, எங்களுக்கு ஒரு 10 சீட்டாவது கொடுங்க, 2 ராஜ்யசபா கொடுங்க.
ம்.
And they are expecting some financial help.
ம்.
இந்த தேர்தல் போட்டியிடுறதுக்கான செலவு, இதுக்கு you give us some financial boost.
ம்.
But அந்த dmk தரப்புல நம்ம கேள்விப்படுறதுன்னா 7 சீட்டு மேலே தர தயார் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்படுறது eps கன்வே பண்ணதுன்னா we cannot give seats. ரெண்டாவது, மத்திய அரசுல பங்கு வேணும், அதெல்லாம் நம்ம கையில் இல்லை,
ஆமா. ம். அதெல்லாம் வந்து
அது பாஜக கேட்டு பேசுங்க, இல்லை பிரதமர்கிட்ட பேசணும். பிரேமலதா இந்த நேரத்தை பிரதமர்கிட்ட பேசி அதில் சேருவேன்னு சொன்னான்னா அந்த மாதிரி கண்டிஷன் வச்சா பிரதமர் ஒத்துக்க மாட்டார்.
ம். ஸோ அப்போ வந்து அவங்க
But at the same time they're also running out of time. ஏதோ ஒரு இடத்துல போய் சேரணும்,
நிச்சயமா சார், நிச்சயமா சேர்ந்து தான் ஆகணும். அதே மாதிரி ம்.
இல்லாட்டி தே மேபி Disruptor. அதாவது பாருங்க, இந்த கட்சிகள்லாம் இப்போ vijay இப்போ Disruptor சொன்னேன்னா இருக்கிற செட்டப்பை டிஸ்டர்ப் பண்ணும்.
ஆமா.
அது மாதிரி இவங்களும் ஒரு Disruptor, ஒரு டிஸ்டர்ப் பண்ற setup. But at the same time இவங்க பார்கனிங் நாளாக நாளாக இப்போ தேதி அனௌன்ஸ் ஆனப்புறம் இன்னும் ப்ரெஷர் வரும்.
நிச்சயமா ப்ரெஷர்.
ஆச்சு. இப்போ இன்னைக்கு பிப்ரவரி 4 தேதி, 3 தேதி ஆகுது இன்னைக்கு.
ஆமா. ம்.
நாளைக்கு இன்னும் ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா டேட் அனௌன்ஸ் ஆகிடலாம் எலெக்ஷன்ஸுக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
இன்னும் 10-15 நாளில்.
ம். அப்படிதான் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் ஓபிஎஸ்ஸும் வந்து இன்னைக்கு நடு அப்படியே வந்து கம்ப்ளீட்டா விடப்பட்டு விட்டார். அவர் திருப்பியும் என்டிஏல ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி பாக்குறீங்களா? ஏன்னா வந்து அவரே அவருக்கு எடுத்துக்கிட்டாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
எனக்கு
உங்களோட தாட்ஸ் எங்க சார் இருக்காங்க?
இல்லை, அவருக்கு பாருங்க, அவர் என்ன கால்குலேஷன் போட்டார் சரியில்லை. அவரும் இப்போ பாருங்க, eps என்ன பண்ணாரு, இவங்களை தனித்தனியாக எடுத்துட்டாரு.
ம்.
And he had least problem with TTV Dhinakaran.
ஆமா. ம்.
So அவங்களுக்குள்ள பேசிட்டு ஒரு நீங்கள் சொல்லலாம், they are now on talking terms.
ஆமா.
அவங்க பேசிக்கிறாங்க. அடுத்தது இதில் அதிமுக ரெண்டு பேருக்கும் லாபம் இருக்கும்.
ஏதோ ஒண்ணு அட்லீஸ்ட் கை குலுக்கிக்கிறாங்க. ம்.
தென் மாவட்டங்கள்லையும் சரி, இப்போ இபிஎஸ்க்கு தென் மாவட்டங்கள் ஒன்றுமே இல்லாமல் போச்சு, அதை பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இதில் விட்டு போனவங்க சசிகலா. சசிகலா கேஸ் பார்த்தீங்கன்னா, she cannot contest election also for some time.
Correct.
So அந்த ஒரு தடை இருக்குது அந்த சுப்ரீம் கோர்ட் இதனால வெர்டிக்டில்.
ம்.
இப்போ ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் என்ன கிளைம் பண்ணுறாரோ அவரோட சப்போர்ட் பேஸுக்கு வந்து அவர் தேனி தவிர்த்து வேற ஒன்றும் பெருசாக இல்லை. அண்ட் அதுவும் ஒரு குடும்பம் கான்சென்ட்ரேட்டடுங்கிறாங்க.
ம்.
He doesn't have big ஃபாலோயர்ஸ்னு கிடையாது. He is bothered about himself and his son and some near people.
Okay. அவ்வளோதான் இல்லையா?
அதை ரெண்டு சைடும் யோசிக்கிறாங்க. அதை தான் eps ஃபீல் பண்ணுறாரு. பிஜேபி தரப்புல என்னன்னா, அவர் எக்ஸ்ட்ரீம் பொசிஷன் எடுத்துடுறாரு. அப்புறம் நாங்கள் அவர் அட்ஜஸ்ட் பண்ண நினைச்சா கூட எப்படி அட்ஜஸ்ட் பண்றது?
Right. Super sir. Last and final question. இன்னைக்கு எலெக்ஷன் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, யாருக்கு number 1, number 2, number 3, number 4 சொல்லுவீங்க சார்?
இன்னைக்கு எலெக்ஷன்னா BJP will be number 1.
Okay. NDA alliance.
I'm sorry, DMK alliance will be number 1,
Okay. DMK alliance. Okay. ம்.
maybe number 1.
ம்.
And NDA, அதாவது அதிமுக தலைமை இருக்கிற NDA will also not do badly.
Okay. ம்.
And மூணாவது vijay வந்து எப்படி இறங்க போறாரு, எப்படி அவர் கூட யார் கை கொடுக்குறா, என்ன கொடுக்குறா, but he will disrupt, he will be. ஏன்னா பாருங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, இது இப்போ சமீபத்தில் சில பத்திரிகாரங்கள்லாம் போய் பேசினாங்க அவர்கிட்ட, டெல்லியிலேருந்து போனவங்க, என்டிடிவி நிறுவனத்திலேருந்து போனவங்க. அவர் கேட்டபோது நீங்கள் கிங் மேக்கர், அவர் சொல்ல நான் why should I be king maker, I will be கிங்கிறார்.
I'll be king அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்டிடிவி இதுல.
So our but then he has to do more,
Okay.
he has to do much more.
பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? Much more.
பண்ணுவார் அவர். பாருங்க, he is not following the Rajinikanth path. He will fight, he will fight, he will fight, and he will fight, and he'll fight good.
ஆமா. He'll fight. That's how it looks like. ஆமா. I think so too sir. Thank you so much for your time. நிச்சயமா வந்து பார்ப்போம். எலெக்ஷன் பக்கத்தில் வந்துட்டே இருக்கு. ஸோ அதனால வந்து இன்னும் நிறைய பேசுவோம். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.